Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். பொதுவாக செவ்வாய் பகவான் சகோதர கிரகம், அதாவது சகோதர உறவுகளை குறிக்கக்கூடிய, இரத்த பந்த உறவுகளை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். நிலத்துக்கு காரகம், இடம் நிலம் சம்பந்தப்பட்ட ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட துறைக்கு சொந்தக்காரர், கட்டிடம் சம்பந்தப்பட்ட, நெருப்பு சம்பந்தப்பட்ட, சிகப்பு நிற சம்பந்தப்பட்ட அனைத்துக்கும் சொந்தக்காரராக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சியானது வருகின்ற, அதாவது 13/9/2025 27/10/2025 வரை துலாம் மனையில் அமர்ந்து கொண்டு தன்னுடைய பலனை கொடுக்க போகிறார். அப்போ துலாம் மனையில் இருக்கக்கூடிய செவ்வாயால இந்த 12 ராசிகளுக்கும் என்ன மாதிரியான பலன்கள், என்ன நடக்க போகிறது என்பதை டீட்டெயிலாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கடகராசி அன்பர்களே, செவ்வாய் பெயர்ச்சியால் என்ன பலன், என்ன நன்மைகள்? அதாவது கன்னி மனையில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் துலாமனைக்கு பயிற்சி ஆகிறார். அப்போ அந்த துலாமனையில் எத்தனை நாள் இருக்க போறார் அப்படின்னா 35 நாட்கள், அதாவது 27/10/2025 வரை அமர்ந்து கொண்டு தன்னுடைய பலனை கொடுக்க போகிறார். இந்த கடகராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பகவான் யார் அப்படின்னா ஐந்துக்குரியவன், பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி, பஞ்சமஸ்தானத்தின் அதிபதி, அதே சமயத்தில் பத்துக்குரியவன், தொழில் ஸ்தானத்தின் அதிபதி அந்த செவ்வாய் பகவான். அப்போ இந்த கடகராசி அன்பர்களுக்கு இருக்கக்கூடிய 9 கிரகங்கள்ல ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது செவ்வாய் பகவான் தான் சொல்லணும். அந்த செவ்வாய் பகவான் இப்போ உங்க ராசிக்கு 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு தனது சம சப்தம பார்வையாக 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்துல பார்வைப்படுகிறார். அப்போ தன் வீட்டை தானே பார்த்து வலுப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் இந்த 35 நாட்கள். அப்ப என்ன வலுப்படுத்த போகிறது? 10ஆம் இடத்தை வலுப்படுத்த போகிறது. அந்த 10ஆம் இடம் என்பதுதான் உங்களுடைய தொழிலையே அமைந்திருக்கிறது. அப்போ கடந்த சில வருடங்களாகவே இந்த கடகராசி என்பவர்களுக்கு தொழிலில் நிலைத்தன்மை இல்லாத ஒரு வகையில் இருந்தது. நிறைய கஷ்டப்பட்டீங்க, நிறைய இழந்தீங்க, நிறைய கடனை ஆக்குது, தொழில் ரீதியில மனக்குழப்பத்தை கொடுத்திருந்தது. ஆனா இப்போ இந்த 35 நாட்கள் எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். ஏன்னா கடந்த சில மாதங்களாகவே இந்த செவ்வாய் பகவான் நீச்சத்தன்மையில் கேதுவோட சேர்ந்திருந்து ஏதோ ஒரு வகையில் பாதிக்கப்பட்டு இருந்ததல்லவா. இப்போ தொழிலில் முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு அற்புத காலகட்டம் இந்த கடகத்துக்கு வந்து விட்டதுன்னு சொல்லலாம்.
தொழிலில் சேஞ்ச் பண்ணுறவங்க அல்லது வேலையில் மாற்றத்தை நோக்கி எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவங்க, வேலையில் ஒரு ப்ரமோஷனை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவங்க, நல்ல வேலை கிடைக்கலை என்று இருக்கின்றவர்கள், வேலையில் அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவங்க அத்தனை பேருக்கும் இந்த கடகத்துக்கு வேலை விஷயம், தொழில் விஷயத்தில் நன்மை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். இதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்த ஒரு நல்ல செய்திங்கிறது, 4ஆம் இடத்துல செவ்வாய் உட்கார்ந்திருக்கார். 4ஆம் இடம் என்பது சுகஸ்தானம், வீடு, வண்டி, வாகனத்தை குறிக்கக்கூடிய இடம் அந்த 4ஆம் இடம். அங்கே நிலக்காரக கிரகமான செவ்வாய் இங்கே இருக்கும்போது நிலத்தை வாங்கக்கூடிய, இடத்தை வாங்கக்கூடிய யோகம் என்பது இந்த 35 நாள் இருக்கு. யாராவது இந்த கடகராசி என்பவர்கள் ஒரு இடம் வாங்கணும், ஒரு நிலம் வாங்கணும் அப்படின்னு தேடி அலைந்து கொண்டிருக்கின்றவர்கள், ஒரு 3 மாத காலமான அதுக்கான முயற்சி எடுத்துட்டு இருக்கிறேன், அது சக்சஸே கொடுக்கல என்று இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இப்போ இந்த 35 நாட்களில் உங்களுக்கு அமைந்துவிடும். நிலம், இடம் அமைந்துவிடும். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா 4ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சுக்கிரன் தனக்கு 11ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். அப்போ அங்கேயும் ஒரு நன்மை இருக்கு. அப்ப சுக்கிரனுடைய வீட்டில் செவ்வாய் இருக்கும்போது நிலம் சார்ந்த விஷயங்கள், இடம் சார்ந்த விஷயங்கள், வீடு, வண்டி, வாகனங்கள் சார்ந்த விஷயங்கள் நன்மை பயக்கும். அப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு இடம் உங்களை தேடி வரக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் உண்டு. அப்ப இடம் சார்ந்த விஷயத்தில் நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு செவ்வாய் பெயர்ச்சியாக இந்த கடகத்துக்கு நிச்சயமாக அமையும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்போ அதே செவ்வாய் பகவான் தான் தனது 8ஆம் பார்வையா 11ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்ப 10 11ஆம் இடத்தை பார்த்து வலுப்படுத்துகிறது. அப்ப தொழிலின் மூலமாக லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் உண்டு. ஸோ இந்த காலகட்டத்தில் புதனும் பாருங்க, புத்திசாலித்தனம் மிக்க அந்த புதன் வந்து உச்சபலத்தோடு இருக்கும்போது நல்ல ஞானம் பிறக்கும். ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுத்து திறமையாக செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா இந்த கடந்த ஒரு 2 வருஷமா படாத பாடுபட்டிருப்பீங்க. மனசு சரியில்லை, எண்ணம் சரியில்லை, சிந்தனை சரியில்லை, எதுக்கெடுத்தாலும் லாக்கு. மனசு நல்லா இருந்தால் தான் நம்ம செயல்பட முடியும். ஸோ இப்போ கடகராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்திலிருந்து இந்த செவ்வாய் பெயர்ச்சிக்கு அப்புறம் இந்த செப்டம்பர் மாதத்திலிருந்து நன்மை பயக்கக்கூடிய, அதுவும் செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு உங்களுடைய செயல்பாடுகள் அப்படியே வேகம் எடுக்கும். ஏன்னா செவ்வாய் என்னாலே வேகக்காரன், வேகமாக உக்கிரமாக விரைவாக செயல்படக்கூடிய தன்மை கொண்ட கிரகம் அந்த செவ்வாய் பகவான். அந்த 4ஆம் இடத்திலிருந்து உங்களை இயக்கப் போகிறது, உங்களை வெற்றி கொள்ளப் போகிறது, உங்களை செயல்படுத்த, அதாவது ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் நிச்சயமாக இந்த கடகத்துக்கு அமையும். மிக முக்கியமாக இந்த செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா தன்னுடைய சொந்த நட்சத்திரமான சித்திரையில் பிரயாணம் பண்ண போறார். எப்போ? 13/9/2025 22/9/2025 வரை தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் பிரயாணமாகக்கூடிய அந்த காலகட்டத்தில் உறவுகளால் நன்மைகள் நடக்கப் போகிறது. இரத்த பந்த உறவுகள் மூலமாக சில கனெக்டிவிட்டி நல்லா இல்லைன்னா இந்த பீரியட் வந்து நீங்கள் புதுப்பித்து கொள்ளலாம். புதுப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை தேடி வரும். ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கின்றவர்களுக்கு இந்த காலகட்டம், ஏன்னா சொந்த நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார், அப்போ செவ்வாய் கூடுதல் பலம் பெறுகிறது. அப்போ ரியல் எஸ்டேட் செய்து கொண்டிருக்கக்கூடிய அத்துணை கடகத்துக்கும் நல்ல அதாவது ரியல் எஸ்டேட் நிலம் சார்ந்த இடம் விற்பனை செய்பவர்கள், ஸோ இந்த இடம் நிலம் சார்ந்த விஷயத்தில் நன்மை உண்டு. அதிகாரம் சார்ந்த விஷயங்கள், அட்மினிஸ்ட்ரேஷன் சார்ந்த விஷயங்கள் சிறப்பு பெறும். நிறைய பேர் டாக்டர்கள், அது சர்ஜரி செய்யக்கூடிய டாக்டர்கள், அந்த டாக்டர் சார்ந்த விஷயத்தில் இருக்கின்றவர்களுக்கும் நல்லது நடக்கும். நெருப்பு சம்பந்தப்பட்ட, சிகப்பு நிறம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேர், கட்டிடம் சம்பந்தப்பட்ட இதெல்லாமே சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த கடகத்துக்கு நிச்சயமாக அமையும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் பகவான் சுவாதி நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். இந்த சுவாதி அப்படின்னாலே ராகு பகவான். ஸோ எப்போன்னா 23/9/2025 12/10/2025 வரை ராகுவனுடைய நட்சத்திரத்தில் செவ்வாய் பகவான் பயணம் பண்றார். அந்த ராகு பகவான் எங்கே இருக்காருன்னா 8ஆம் இடத்துல இருக்கார். ஸோ 8ஆம் இடம் என்பது ஒரு வலி வேதனையை கொடுக்கக்கூடிய இடம் தான். ஸோ அந்த காலகட்டம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் அலைச்சல், திருச்சல், டென்ஷன், ப்ரெஷரை கொடுக்கும், கோபப்பட வைக்கும். பாம்பு ஒரு இடத்துல சும்மா நிற்காது, அங்கங்கே ஓடிட்டே இருக்கும், அலைச்சல் திருச்சலை கொடுக்கும், கண்டிப்பாக கொடுக்கும் இந்த காலகட்டத்தில். அப்போ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அதாவது தேவையில்லாத நபர்களுடன் ஒரு கூட்டணி எடுத்துக்கிறது. அப்போது நான் என்ன ஒரே வார்த்தை என்னென்ன, அந்த காலகட்டத்தில் எதை செய்தாலும் கொஞ்சம் யோசித்து செய்ய வேண்டும் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள் இந்த கடகராசி அன்பர்கள்.
அடுத்து செவ்வாய் பகவான் விசாகம் நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். 13/10/2025 27/10/2025. விசாகம் அப்படின்னா குரு, குரு நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். குரு அப்படிங்கிறது உங்களுக்கு பாக்கியத்தை தரக்கூடியவன், பாக்யாதிபதி நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்ணுது. அப்ப என்ன நடக்கும்? உங்களுக்கு பாக்கியத்தை கொடுக்கும். என்ன பாக்கியம் கொடுக்கும்? குழந்தை பாக்கியம் கொடுக்கும் அந்த காலகட்டம். ஏன் அதை ஸ்ட்ராங்காக சொல்றேன்னா, குரு செவ்வாயை பார்க்கிறார். செவ்வாய்ங்கிறது அஞ்சுக்குரியவன் அல்லவா? அப்போ குருங்கிறது குழந்தை காரக கிரகம், குழந்தை ஸ்தானத்தை பார்க்கக்கூடிய நிகழ்வு அந்த காலகட்டம் அமையுது. அப்போ குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. குரு பகவான் 12ல் இருக்கார். 12ங்கிறது வெளிநாடு, வெளிமாநிலம், அந்நிய தேசத்தை குறிக்கக்கூடிய இடம் அந்த 12ஆம் இடம். ஸோ யாரெல்லாம் வெளிநாடு போகணும், வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய அத்துணை கடகத்துக்கும் அந்த காலகட்டம் நன்மை பயக்கும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட தன்மை, வெளிநாட்டு டிராவல் பண்ணுவது, தொழில் முறையாக டிராவல் பண்ணுவது, அல்லது நீங்கள் அதாவது ஒரு வெளிநாடு மட்டும் கிடையாது, வெளியூர் வெளி மாநிலத்தையும் சேர்த்தி குறிக்கக்கூடிய தன்மை. ஸோ அந்த குரு அப்படிங்கிற அந்த தன்மையில் இருக்கிறதுனால முதலீடுகள், 12ஆம் இடம் என்பது முதலீடுகளும் குறிக்கும். 12ஆம் இடம் என்பது வெளியில நகரக்கூடிய அந்த இடத்தையும் கொடுக்கும், ரகசியங்களையும் குறிக்கும். இந்த சிபிசிஐடி, ஸோ இந்த மாதிரி இருக்கின்றவர்கள் கூட ஒரு நல்ல ஒரு கனெக்டிவிட்டி அந்த டைமில் இந்த சிபிசிஐடியில் இருக்கக்கூடிய அத்துணை கடகத்துக்கும் நன்மை பயக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். அப்போ இந்த கடகம் இந்த செவ்வாய் பெயர்ச்சியில் உயர்வை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம், தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம், ஒரு மிகப்பெரிய இடம் உங்களுக்கு அந்த இடம் நிலம் சார்ந்த விஷயத்தில் அனுகூலத்தை தரும். ஒரு ஒரு இன்ப அதிர்ச்சி. இன்ப அதிர்ச்சி என்ன? திடீர்னு குழந்தை பாய் கிடைச்சிரும், திடீர்னு வேலை கிடைச்சிரும். ஸோ நினைத்து பார்க்க முடியல ஒரு ஒரு நல்ல சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக இந்த கடகத்துக்கு அமையும் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஒரு துல்லிய பலன் வேணும். உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, என்ன டிகிரியில் இருக்கு, இப்ப நடப்பு கோச்சாரத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, இப்போ நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தர்நாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்கு என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, அதாவது சொந்த தொழில் செய்வேனா அல்லது வேலைக்கு போகக்கூடிய கொடுப்பினை, இதில் எது நமக்கு இருக்கிறது? அப்படி சொந்த தொழில் செய்யக்கூடிய கொடுப்பினை இருந்தால் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம்?
கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கக்கூடிய கொடுப்பினை இருக்கா? அதற்கான முயற்சி நம்ம எடுக்கலாமா? திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும்? எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? எப்போதான் எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும்? எப்போ நான் வீடு கட்டுவேன்? இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.